முருகருக்கு அரோகரா. முருகர் வந்து என் வாழ்க்கையில என்ன அதிசயத்தை நடத்தினார் அப்படிங்கிறத பத்தி சொல்றேன். எல்லாரும் சொல்லுவாங்க, உடஞ்ச சிலைய வீட்டுல வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு முருகர் சிலை வாங்கினேன். அது வாங்கி ஒரு வருஷம் ஆகுது. அந்த முருகர் சிலையை பத்தி உங்களுக்கு நான் இப்ப சொல்ல போறேன். அது என் வாழ்க்கையில என்ன அதிசயத்தை எல்லாம் நடத்துச்சு அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அந்த முருகர் சிலை நான் திருப்பூர் ஒரு கோவில்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த முருகர் சிலையை நான் வாங்கினேன். இந்த முருகர் சிலைக்கு அபிஷேக ஆராதனை, சஷ்டி, கிருத்திகை அப்பெல்லாம் நான் அதுக்கு அபிஷேக ஆராதனை எல்லாம் பண்ணி வந்துட்டு இருந்தேன். கை தவறி முருகர் கீழே விழுந்துட்டார். விழுந்த உடனேயே அவருடைய இந்த கையே விரல் வந்து உடஞ்சிருச்சு. எல்லாரும் சொன்னாங்க, உடஞ்ச விக்கிரகத்தை வீட்டுல வச்சுக்க கூடாது, எதுக்குங்க வச்சுக்க கூடாது, நமக்கு ஒரு கை கால் உடஞ்சிருச்சு, நம்மளுக்கே உடம்பு முடியல, நம்மளை தூக்கி வெளியில போட்டுருவாங்களா? டாக்டர்கிட்ட போறோம், அதுக்கு உண்டான மாத்திரை மருந்து எல்லாம் எடுத்து நம்ம சரி பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த முருகை எதுக்கு நம்ம தூக்கி போடணும், எதுக்கு நம்ம கோவில கொண்டு போய் வைக்கணும்? இதை எனக்கு அதுல விருப்பம் இல்லைங்க, பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் வீட்டுல இந்த முருகரை வச்சுப்பேன் அப்படின்ட்டு இந்த முருகருக்கு அபிஷேக ஆராதனைலாம் பண்ணுவேன். நான் என்ன பண்ணுவேன், இந்த இவருடைய கை இல்லாத குறைக்கு சந்தனத்தை நல்லா குழைச்சு கை மாதிரியே இவருக்கு நான் அலங்காரம் பண்ணி நல்லா காய வச்சிருவேங்க. எனக்கு இந்த முருகர் சிலை ரொம்ப பிடிக்கும். நான் பிடிச்சிதான் இது வாங்கினேன். இது உடஞ்ச உடனே எல்லாரும் இப்படி சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா என்கிட்ட முருகர் படம் அப்ப எதுவுமே இல்லை, இந்த சிலை மட்டும்தான் நான் வாங்கினேன். என்ன ஆச்சரியம் பாருங்க, இந்த முருகர் சிலை உடஞ்சது அப்படின்னு நான் வருத்தப்படுறது இந்த முருகருக்கு கேட்டதோ என்னவோ தெரியல, எனக்கு முருகர் படமா வந்துட்டு இருந்ததுங்க. நான் ஒவ்வொரு முருகர் படத்தையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அந்த அதிசயத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்க, திருச்செந்தூர் முருகர் எனக்கு ஒருத்தவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இது உடஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசு ரொம்ப வருத்தப்பட்ட போது திருச்செந்தூர் முருகர் வந்தது. இன்னொரு திருச்செந்தூர் முருகர் இங்க பாருங்க, வள்ளி தெய்வ யானையோடைய இந்த படம் வந்தது. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் முருகர் கோவில், இங்க பாருங்க, இது ஒரு படம் வந்தது. இதுவும் திருச்செந்தூர். இங்க பாருங்க, ராஜ அலங்கார முருகர். இத்தனை படமும் எனக்கு சேர்ந்தது. எனக்கு எவ்வளவு சந்தோஷம். நம்ம ஒரு பொம்மை, அதாவது ஒரு முருகர் சிலை கீழே விழுந்து உடஞ்சிச்சு, இது யாரும் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வருத்தப்பட்டேங்க. முருகர் எனக்கு எவ்வளவு ஒரு அதிசயத்தை காமிச்சு கொடுத்தாரு பாத்தீங்களா.
நம்ம கிட்ட முருகர் படம் இருக்கு, நிறைய வந்துருச்சு. நம்ம ஒரு சிலை உடஞ்சிருச்சுன்னு கஷ்டப்பட்டோம், அதை வந்து நம்ம தூக்கி போடல. அது எதுக்கு தூக்கி போடணும்? எல்லாரும் சொல்றாங்க, என்ன வேணா சொல்லிட்டு போகலாம், முருகர் என்னதான் நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்குறாரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முருகர் மேல ஒரு பயங்கரமான ஒரு நம்பிக்கை இருந்தது. அதனால அந்த முருகர் சிலையை வச்சு நான் அபிஷேக ஆராதனைலாம் பண்ணி அவர் கை தெரியாதபடி அவருக்கு துணியெல்லாம் சுத்தி ரொம்ப அழகா அந்த முருகரை நான் அபிஷேக ஆராதனை பண்ணி வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். அப்ப எனக்கு வேல் வந்து ரொம்ப வீட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைங்க. எனக்கு வந்து யாராவது வாங்கி கொடுக்கணும், நம்ம போய் வாங்கக்கூடாது. நம்ம முருகர் மேல ரொம்ப பக்தி ஸ்ரத்தையா நம்ம இருக்கிறதுனால நம்மளுக்கு வேல் வந்து நம்மளுக்கு யாராவது நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. இது என்ன அதிசயம்னா எனக்கு தெரியலங்க. இது வந்து என் பொண்ணு வந்து அம்மா வந்து முருகர் மேல ரொம்ப பக்தியா இருக்காங்க, ஒரு வேல் தானே நம்ம வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு இந்த வேலை வாங்கி கொடுத்தாங்க. இது ஒரு அதிசயம் தானே. நான் நினைக்கல, அவங்க சில பேர்லாம் நினைச்சுப்பாங்க ரொம்ப ஓவரா பக்தியா இருக்காங்க முருகர் மேல அப்படி சொல்லிட்டு. அது வந்து சொன்னா புரியாது. அது பக்தி ஸ்ரத்தையோட நம்ம முருகர் மேல நம்ம எவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சிருந்தா நம்மளுக்கு அதிசயத்துக்கு மேல அதிசயம் நடந்துகிட்டே இருக்குங்க. நம்பிக்கை தாங்க வைக்கணும். நீங்க சில பேர் சொல்லுவாங்க, நிறைய நீங்க நம்ம படம் எல்லாம் வச்சிருப்பீங்க, அதுல ஏதாவது உடஞ்சிருக்கும், கிளாஸ் உடஞ்சிட்டா வச்சுக்க கூடாது, அது கீழே விழுந்ததுன்னா நம்ம கை காலெல்லாம் குத்தும், அது வந்து அது கஷ்டம், ரத்தம் கித்த வரும், அது கஷ்டம். நான் ஏன் உடஞ்ச சிலையை எதுக்கு நம்ம வந்து கோவில கொண்டு வைக்கணும்? நிறைய பேர் பார்த்தாங்கன்னா உடஞ்ச சிலையெல்லாம் வச்சிருப்பாங்க. எனக்கு கஷ்டமா இருக்கும், இப்படி கொண்டு வந்து வைக்கிறாங்க. வாங்கும் போது மட்டும் வேண்டி ஆசையா வேணும்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. அதுக்கு ஒண்ணுன்னா நம்ம தூக்கி போட முடியுமாங்க? நான் தூக்கி போடல. அதனால அந்த முருகரை நான் இப்படி வழிபட வழிபட எனக்கு ரொம்ப அதிசயமா அதிசயமா அவர் நடத்தி கொடுத்துட்டே இருக்காரு. நான் கொண்டு அவரை கோவில வைக்கல, இல்ல நான் என் வீட்டுல வச்சு, அதாவது எங்க வீட்டுல ஒருத்தரா அவரை நான் வந்து ரொம்ப பக்தி ஸ்ரத்தையோட அவரை வேண்டி அவருக்கு பாராயணம் எல்லாம் பண்ணி அவருக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லாம் பண்றதால அவருக்கு இன்னும் சந்தோஷமா ஆயிடுச்சு. நம்மளை கோவில கொண்டு வைக்காம வீட்லயே வச்சிருக்காங்க, பரவாயில்ல, இவங்களுக்கு நம்ம வாரி வாரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு முருகர் பெரிய பெரிய அற்புதம்லாம் வாழ்க்கையில நடத்தி கொடுத்துட்டு இருக்காரு. இப்ப வரைக்கும் நடத்தி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வேலும் இதுல ஒரு அதிசயங்க. அதனால முருகரை நீங்க பக்தி ஸ்ரத்தையோட நம்பிக்கையோட நம்மளுக்கு எல்லாம் நடக்கணும். முருகன் மேல நீங்க பாரத்தை போட்டுருங்க, அவர் பார்த்துப்பாரு. நீங்க நினைச்சுக்கலாம் முருகன் நம்ம என்ன இவ்வளோ வேண்டுறோம், நம்மளுக்கு அவர் ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்னா நினைக்கவே நினைக்காதீங்க. செய்வார், எப்ப செய்யணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். பக்தியா ஸ்ரத்தையா மன திருப்தியோடு முருகருக்கு வந்து நீ வந்து நடத்தி கொடுத்தாதான் உன்னை வேண்டுவேன், நடத்தி கொடுத்தாதான் உன்னை செய்வேன் அப்படின்னு நம்ம செய்யக்கூடாது. செஞ்சுக்கிட்டே இருங்க, அவர் உங்களுக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.